எனக்கும் இப்படி ஒரு அப்பா கிடச்சிருந்தா இந்த மாதிரி எமோஷ்னலாக பேசின நடிகை வனிதா விஜயகுமாரோட வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகுது. பிரசாந்த் நடிப்பில் உருவாகி இருக்கிற அந்தகன் திரைப்படம் பார்த்தீங்கன்னா கமிங் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு வந்துட்டு வெளியாகி இருக்குது. இந்த படத்தை இயக்குனரும் நடிகர் பிரசாந்தோட தந்தையுமான தியாகராஜன் தான் தயாரித்து இயக்கியிருக்கிறாரு. மேலும் இந்த படத்தில் பிரியா ஆனந்த், சமுத்திரகனி, மனோபாலா, வனிதா இந்த மாதிரி பல பிரபலங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இப்போது இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் ஒர்க்ஸ் எல்லாமே நடந்துக்கிட்டு வருது. அதில் கலந்துக்கிட்டு பேசின வனிதா ஸோ அதில் கலந்துக்கிட்டு பேசின வனிதா என்ன போன்ற எயிட்டிஸ்களில் பிறந்தவங்களுக்கு நடிகர் பிரசாந்த் தான் க்ரஷ்ஷே. எங்களுக்கு பிடிச்ச ஹீரோ இவர் தான். கடந்த சில ஆண்டுகளில் எனக்கும் பிரசாந்துக்கும் இடையே உருவான நட்பு ரொம்பவே மதிப்பு வாய்ந்தது. பிரசாந்த் அவருடைய அப்பா கிட்ட இருந்து கடின உழைப்பு, நேர்மை இந்த மாதிரியான நிறைய குணங்களை கற்றிருக்கிறாரு. எனக்கும் இப்படி ஒரு அப்பா இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி வனிதா பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாக்களில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருது. ஒரு சில சர்ச்சை கருத்துக்களையுமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் பதிவு பண்ணுறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.